முள்ள பாம்பு இருக்குதுமா அப்படினு சொன்னது கை வைக்காத கை வைக்காத கை அப்படியே ரெண்டு கை படக எர்த்தது ஆமா பாம்பு கூட படுத்துรந்தாவா பாம்புராம இருக்கா அлуபா தெத்தன ஹ்ம் தண்ணி இந்த சாரல்ல இத வந்துதா இந்த ஓரம் கேப்ல வந்ததா இந்த இந்த சைடுல ஓரம் சரலா இருக்கு இந்த சைடுல வந்தா இது ரொம்பிடும் இந்த சைடு ரொம்பிடும் இப்போ தடிச்ச துணி எல்லாம் போட்டு அது ஈரமா இருக்கு தண்ணி தண்ணி இருக்கு ஆமா ஆமா மழை வந்து அப்படியே மழை பஞ்சா இது சாரல் அடிக்கும் போது காத்து அடிக்கும் போது காத்து மழை வந்தா உள்ள தண்ணி வரும் அதே இருக்குது பாருங்க இந்த சைடு தண்ணி வரும் இந்த கேப் தெரியுதா இந்த கேப்ல தண்ணி வரும் இந்த எலி

அவன் என்ன செஞ்ச இஷ்டிகனே அங்க போய் தரந்து பார்த்தோனே மேல தூக்கி அங்க வெளிய போட்டு தரந்து பார்த்தா நல்ல பாம்பு நல்ல பாம்பா ஐயோ அப்படியே ரெண்டு ரெண்டு கை படங்க எடுத்தது انا அடிச்சாரு ஒரு ஏன் அடிச்சீங்க அடிக்க அப்படியே உட்ற வேண்டியதா அதை ஓடிட்டுங்க அடிக்கிறீங்க இல்ல மறுபடியே நம்ம கிட்ட தான வந்துருன்னு சொல்லி பயந்துகனே அடிச்சார் வால் மேல தடிச்சாரு தலை மேல அடிக்க தலை மேல அடிக்கிற டைம்ல போய் படம் எடுத்து நல்ல பாம்பு தெரிஞ்சு அடிக்கூடாது கல்புரம் கையெழுத்து கும்பிட்டா ஓடிடுமே அது நம்ம வீடெல்லாம் எல்லாம் கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி பூஜை பண்றல சாம்பிராணி புகை வைக்கிறது அது வைக்கிறது பிள்ளையாருக்கு இது போட்டைகள்லாம் பூஜை பண்றது அதெல்லாம் பண்றது இல்ல அது கூட நம்ம வீட்டுல வந்து சில பேருங்க சொல்றாங்க

இது ஓட்ட எலி எலி ஓட்ட போடுதா எலி போடுதா உலையர்களுக்கு கோடை இதெல்லாம் யூஸ் ஆகுமா அந்த கொம்பு மட்டும் இருக்குதா இந்த மூங்கில் கொம்பு இப்போ அந்த இப்போ ஹைட் பண்ணிட்டு ஹைட் பண்ணிட்டு சீட்டு போட்டாக்கா சீட்டு போட்டு கவர் பண்ணிட்டா உள்ள எதுவும் வராது பாம்பு எதுவும் அதனாலதான் நான் நீங்களே சொல்றீங்க எத்தினைவாட்டி உள்ள தூங்குறது யாரும் யாரோ நிறைய பேர் சொன்னாங்க ஆனா எனக்கு ஒரு தூங்கறது கூட மனசாட்சி இல்ல எனக்கு உள்ள ஏன்னா எனக்கு வந்து ஹைப் இல்ல இந்த மாதிரி இருந்தா இந்த மாதிரி காட்டு வாரத்துல ஏதோ வந்துரும்னு ஒரு பயம் நம்ம கிட்ட ஆம்பளை கூட இல்ல போட்டி ஆடிக்கிறதுக்கு நானும் பா பாம்புன்னா ரொம்ப பயப்படுவேன்

ஓகே ஓகே வடக்கு பாபா சாய் மாரியம்மன் தொடச்சி கழுவி சுத்தமாக அத லாக்கர்ல ரெடி பண்ணிட்டியா சூப்பரா இருக்கு பூஜையார ம் தெரிய தெரியுது அதோ அந்த எலி வேற பெருசா இருக்கும்போது இந்த சேர கேப் கம்மியா இருந்தது அந்த எலி பெருசா இருக்கும்போது நோடி நோடி எலி சாப்பிரத்துக்கு தான் அது இந்த டேப் எல்லாம் ரிப்பன் எல்லாம் போட்டு வச்சிங்க ஹ ஸ்கூல் இல்ல சார் ஸ்கூல் லिवानी கே ஏன் லீவு போளே

நான் பார்க்க சொல்ல கை வைக்க சொல்ல அது வாழ கீழே தலை கீழ வச்சு வாழ பார்த்தது அப்புறமா மறுபடியும் என்ன செஞ்சதுல தூக்கிடுச்சு அப்புறம் என்ன செஞ்சது பாக்ஸ் ஒண்ணு இருந்தது அது உள்ள போயிடுச்சு வர வரைக்கும் கூப்பிட்டு வர வரைக்கும் உள்ள போயிடுச்சு ಹ್ಮ್ ಹೇ ಯಾರು ನಂಬಲ ನಂಬದ ನಂಬ ಗಾಡಿ ನಮ್ದುಕ್ಕೆ ಏನ ತೆರೆ ಕಡವಲ್ ಬಾರಂ ಬೋಡಿ ಇರು ಬಾಮ್ ಇಲ್ಲ ಅಂತಾಗ ಎಲ್ಲೆಂತಾಗ ಸುತ್ತಾಮ ಆ ತಮಾಷೆದ ಪ್ರಸನ್ சொல்லி ಆಂದ್ಮಾರಿ ಸೇಂಚೆವು ಹ್ಮ್ ಎಪ್ಪ ಟಮ್ಯಾಸ ಸಲಾಡ್ ಬರಲ್ಲ ಆಂದ್ಮಾರಿ ನೆನೆಸಿಟಿಂಗಾ ಇಲ್ಲ ನೆನೆಸರಾ ಒಂದಾಲಿ ಇರು ಸಾಮಲ್ಲಾ ಬೆಲೆ ತೂಗಿ

உள் தலை உள்ளே விட்டு வேலையே வராது இது மீன் பிடி வலை தானே மீன் பிடி வலைதானா இப்படி போச்சுனா மாட்டிக்கும் அவன்தான் ஒரு கண்ணில் போய் மாட்டிக்கிச்சின்னு சொல்லும் அவனாதா தீக்கிரம் வரான் ஐயா வீட்டு ஃபுல்லாக படிச்சதான் ஆய் வீட்டு ஃபுல்லாக ஆ பே இங்கே இருந்தது ஆ ஆ இந்த ஓரத்தில் இருந்தது ஐயா ம் ஏ இந்த ஓரத்தில் இருந்தது வாட்டி கை வச்சுட்டேன் இதில் ஆ ஆ

இதுனா உள்ளே தான் இருந்திருக்கும் பாம்பு உள்ளதா இருந்திருக்கும் யாருக்குன்னு கடிச்சிட்டு இருக்கும் இப்போ இது மேல சவுத்து மலை ஏறி போவது வலை போட்டா ஆஹஹா மலை போட்டா ஜாலமா சவுத்து மலை ஏறி போவாரு மத்தியா ஆஹ் கழிவிக்காது கழிவிக்காத கழிவிக்காத கழிய கதைக்கு ஒரு நாள் மாட்டும் ஆஹ் காட்டுறேன் இந்த பக்கம்லாம் முள்ளுன்னு பாம்பு வரதான் செய்யணும்ல பாம்பு இது அப்படி இல்லையா பாம்பு எல்லா இடமே வருதுங்க பாம்பு முள்ளு வேலி இருக்குன்னு இல்லை எல்லா இடமுமே அந்த மாதிரி சொல்லாத இது வந்து மலை ஏரியா ஆ எந்த மலை பாம்பு கூட வரும் வரும் ஆ பாம்பு தான் வரும் நம்ம தான் உஷாராக பார்த்துக்கோம் வர்த்துக்கும் வராத மாதிரி நான் ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கணும்ல ஆம்பா அது வர மாதிரி எதில் பயம் இருந்தா இருந்தால் சுத்திரும்ப இப்படி போட்டா அதுல அதை சிக்கிதான கிடக்கும் இப்போ செவரு ஃபுல்லா சேறு ஏத்திட்டு ஷீட் போட்டு கேப் படிச்சிட்டு வராத இல்ல பாம்பு ஆ அது வராது சேதுமலை ஏரி அப்படி கே தரிறீங்க நல்ல பாம்பு திருநாள்ல திருந்து தூங்கிட்டு இருந்தாங்க நல்ல பாம்பு கூட படுத்து இருக்காங்க நல்ல பாம்பு கூட படுத்து இருந்தாங்க நல்லதால நான் ஒரு பொருள் எடுக்க போறேன் எங்கக்கே ஓ வீடு சுத்தி பட்டியடா ஆமா சுத்தடா போட்டு இருக்கற Ah!